Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை இந்த விளக்கை வீட்டில் ஏற்றினால் யாக பூஜை செய்த பலன் கிடைக்கும். தினமும் உங்கள் வீட்டில் பணமழை பொழியும், எதிர்பார்த்த சுப காரியங்கள் கைகூடும், இனிமே நல்ல காலம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாக நம்ம வீட்டில் அந்த பூஜை யாகம் இதெல்லாம் எப்போ செய்வோம்? ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை நம்ம வந்து செஞ்சால் குடும்ப வாழ்க்கைக்கு மிகவும் நன்மை கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கி வளமான வாழ்வை பெறுவதற்கு, சுபிட்சத்தை பெறுவதற்கு இந்த ஹோமங்கள் வந்து நம்ம வந்து செய்வோம். அதிகமான வீடுகளில் செய்வது அந்த கணபதி ஹோமம் மட்டும்தான். இந்த மாதிரி பல ஹோமங்கள் செய்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த விளக்கை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது, வரக்கூடிய அனைத்து சுப தினங்களிலும் உங்கள் வீட்டில் வந்து ஏற்றி வந்தீங்க அப்படின்னா பல ஹோமங்கள் செய்த பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அற்புத விளக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன விளக்கு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விளக்கை நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றி வருவதன் மூலம் பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும். பண மழை நித்தம் நித்தம் உங்கள் வீட்டில் வந்து பொழிய ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாது, சுப காரிய நிகழ்வுகள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வீடே சந்தோஷத்தில் இருப்பதற்கு இந்த அற்புதமான விளக்கை ஏற்றுங்கள். அது என்ன விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா panjakavya vilakku. இந்த panjakavya vilakku எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை எதில் செய்வாங்க அப்படின்றதும் உங்களுக்கு வந்து தெரியும். ஐந்து விதமான பசு மாட்டிலிருந்து வரக்கூடிய ஐந்து விதமான பொருட்களிலிருந்து செய்வது தான் இந்த panjakavya vilakku. இந்த ஒரு விளக்கு உங்கள் வீட்டில் பல ஹோமங்கள் செய்த பலனையும் புண்ணியத்தையும் கொடுக்கக்கூடியது, அந்த நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம வீட்டில் எதற்காக ஹோமம் செய்வோம்? வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகள், தொடர்ந்து ஏதோ தீய சக்திகளின் நடமாட்டம், எந்த சுப காரியங்களும் நடக்கலை, வீடே ஏதோ அமானுஷ்யம் சூழ்ந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்மளை வந்து ஹோமம் வந்து செய்ய சொல்லுவாங்க. அந்த தோஷ நிவர்த்திக்காகவும் நம்ம வந்து ஹோமம் வந்து செய்வோம். இந்த மாதிரி அந்த ஹோமங்கள் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னா பல்லாயிரக்கணக்கில் வந்து செலவாகும். அதை வந்து சிலர் வந்து அப்புறம் செய்வோம் அப்புறம் செய்வோம்னு தள்ளிக்கிட்டே போவீங்க. அந்த மாதிரிலாம் இருப்பவங்க இந்த ஒரு தீபத்தை நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டில் ஏற்றிக்கிட்டே வாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த ஹோமம் செய்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த விளக்கு இப்போலாம் ஈஸியாக கிடைக்கிது. டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கூட கிடைக்கிது, சாதாரண மளிகை கடையிலையும் கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. அதை ஒரு பாக்ஸ் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறோங்க. விலையும் கம்மி தான். வாங்கி வச்சுட்டு வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி அந்த மாதிரியான முக்கியமான விரத தினங்களில் இதை நீங்கள் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வாங்க. ஒரு மாதம் ஏற்றி பாருங்கள், உங்கள் வீட்டில் நடக்கும் அதிசயத்தை நீங்களே கண்கூட பார்க்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் ஏற்றினதை தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். இது வந்து நான் தைப்பூசத்தன்று செவ்வாய்க்கிழமை ஏற்றிய அந்த வெற்றிலை தீபத்தோடு ஏற்றிய இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இதை வந்து நீங்கள் அந்த ஒரு மாதிரி அகல் விளக்கு அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விளக்குக்கு மேலே வச்சு தான் ஏற்றணும். அப்படியே தனியாக ஏற்றக்கூடாது. ஏன்னா இது விளக்கு வந்து எரிந்து முடிந்தவுடன் எல்லாமே சேர்ந்து எரியும். அதுதான் வந்து அந்த ஹோமம் செய்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா ஹோம குண்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாசனைக்கு, தெய்வீக வாசனைக்கு நிகரானது. இந்த புகை உங்கள் வீடு முழுவதும் பரவும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை ஆற்றலும் விலகும், தீய சக்திகளும் நீங்கும். உங்கள் வீட்டில் மன அமைதி வந்து நிகழும். உங்கள் மனதிற்குள் அவ்வளோ ஒரு தெய்வீக தன்மையை நீங்கள் வந்து உணர முடியும். ஒரு முறை இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி பாருங்கள். இந்த மாதிரி அகல் விளக்கில் வச்சு தான் ஏற்றணும். இந்த நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு மட்டுமே இதை வந்து ஏற்றுங்க. வேறு எண்ணெயெல்லாம் ஊற்றாதீங்க. நெய் ஊற்றுவது இன்னும் விசேஷம். ஆனால் இது வந்து நிறைய எண்ணெய் குடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுவதே நல்லது. வே வேணும்னா ஒரு அஞ்சு சொட்டு வந்து நீங்கள் நெய் விடலாம். இந்த மாதிரி இந்த தைப்பூசத்துக்கு நான் ஏற்றுனது பாருங்கள். முருகருக்கு அந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுதே இந்த விளக்கையும் நம்ம வந்து ஏற்றணும். இது வந்து இன்னுமே விசேஷ பலன்களை இந்த மாதிரி நீங்கள் ஏற்றும் பொழுது அந்த நல்ல நாட்களில் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் அப்படி ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கில் ஏன் இவ்வளோ விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுவில் இருந்து அந்த கோமாதா எனப்படும் பசுவில் இருந்து கிடைக்கக்கூடிய பால், நெய், கோமியம், தயிர், சாணம் இந்த மாதிரி ஐந்து பொருட்களுடன் சில மூலிகைகளும் சேர்த்து செய்யப்படுகின்றது. பசு மாட்டில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம் நம்மளுக்கே தெரியும். இதே பொருட்களில் மகாலட்சுமியும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் இவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் உங்கள் வீட்டில் ஏறி ஏற்றும் பொழுது அது வந்து பல்வேறு நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கும். பாருங்கள், இப்போ அந்த தீபம் வந்து ரெண்டு மூன்று முறை நான் வந்து அந்த நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து அந்த விளக்கு ஃபுல்லாக எரிய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி எரியும் பொழுது உங்கள் வீட்டில் அப்படி ஒரு நறுமணம் வந்து பரவும். இந்த நறுமணம் பரவும் பொழுது நம்ம மனதிற்கு அவ்வளோ ஒரு இதமாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா அதை வந்து நீங்களும் உணர முடியும். இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம சொன்ன மாதிரி கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் அந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமையெல்லாம் ஏற்றி வருவதனால கோ பூஜை மற்றும் லக்ஷ்மி நாராயண பூஜை செய்வதற்கும் ஹோமம் நடத்துவதற்கும் சமமாக கருதப்படுகின்றது. அதுவும் இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் கோமாதா சிலை வந்து நம்ம வச்சுருப்போம். அந்த பசுவும் கன்றுடன் இருக்கக்கூடிய படமோ அல்லது சிலையோ அதன் முன்பும் நீங்கள் இதை வே ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கும். வீட்டின் எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு வெளியேற்றி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கும். நெகட்டிவ் அனைத்தும் நீங்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து எங்கும் பெருக ஆரம்பிக்கும். லக்ஷ்மி கடாட்சத்தை பெருகச் செய்யும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து வீட்டில் செல்வம் என்றென்றும் நிறைந்து இருக்கும். அது மட்டும் கிடையாது, கண் திருஷ்டி, நோய் தொந்தரவுகள், அனைத்தும் நீங்கும். அது மட்டும் கிடையாது, இந்த புகையை நீங்கள் வீட்டில் இருப்பவர்கள் சுவாசிப்பதன் மூலம் மன அமைதி வந்து கிடைக்கும். வீட்டில் யாருக்காவது சுவாச பிரச்சனைகள் இருந்தால் அவைகளையும் நீக்கக்கூடிய, ஏன்னா இதில் இருக்கிறது அனைத்துமே மூலிகைகள் தான். அது வந்து உங்கள் சுவாச பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்க்கும். இதை வந்து சுவாசிப்பது குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இதை தொடர்ந்து உங்கள் வீட்டில் ஏற்றிக்கிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், அந்த அது வந்து ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. எரிஞ்சிட்டு இப்போ வந்து இந்த புகை பாருங்கள், வீடு ஃபுல்லாக பரவுது. இது எரிந்து முடிந்ததுக்கு அப்புறம்தான் இதை வந்து புகை வந்து வரும். இந்த புகையை வந்து நாம் சுவாசிக்கும் பொழுது நம்ம வீட்டில் ஹோம குண்டத்திலிருந்து அந்த ஹோமம் செய்தால் எப்படி அந்த நறுமணம் வருமோ அதே நறுமணம் தான் இதுலேருந்து வரும். அதனால தான் நம்ம வீட்டில் அந்த ஹோமங்கள் செய்த பலனை வந்து இது கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம், இதெல்லாம் வந்து மிக முக்கியமான ஹோமங்கள். இந்த மாதிரி ஹோமங்கள் செய்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வந்து நம்பாட்டினாலும் பரவாயில்ல, இதை தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் உங்கள் வீட்டில் ஏற்றிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நான் சொல்கிறது அனைத்துமே நடக்கும். சுப காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சுப செய்திகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்கணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இந்த ஒரு விளக்கை மட்டும் உங்கள் வீட்டில் நீங்கள் முடிஞ்சால் தினமுமே ஏற்றி பாருங்கள். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக அந்த எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதில் அந்த மாதிரி திருநீர் மாதிரி வரும் கடைசி எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம். இதை வந்து நீங்கள் தினமும் வந்து நெற்றியில் இட்டுக்கொண்டாலே போதும். அல்லது நீங்கள் திரு திருநீரோடு கலந்து இதை வந்து பூசிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். காரிய தடைகள் நீங்கும். எங்காவது ஒரு முக்கியமான விசேஷத்துக்கு போகிறீங்க அப்படின்னா, முக்கிய காரியத்திற்காக போகிறீங்கன்னா இந்த திருநீரை நீங்கள் நெற்றியில் அணிஞ்சிட்டு போங்க. உங்களுக்கு வந்து அந்த எதிர்மறைகளே இருக்காது. யாரும் வந்து உங்களுடைய அந்த எந்த ஒரு காரியத்திற்கும் தடை சொல்ல மாட்டார்கள். அந்த அளவுக்கு இந்த திருநீருக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. இதை ஒரு பாக்ஸ்க்குள்ளே நீங்கள் சேகரிச்சுக்கிட்டே வாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே குழந்தைகள் உட்பட இதை வந்து பூசிக்கொள்ளலாம். இதை நெற்றியில் இருக்கும் பொழுது அதை சுவாசிக்கும் பொழுது நிச்சயமாக பல பிரச்சனைகளை இது வந்து சரி செய்யும். உங்கள் குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த அற்புதமான பஞ்சகவ்ய விளக்கை வாங்கி நீங்கள் தினமும் கூட ஏற்றி பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.